ஒரு கை புக்கு வச்சிருக்கேன்.
என்ன புக் வச்சிருக்க? சீன் புக்கா?
இல்லை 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 இல்லை, ஹிந்தி புக்.
ஆ.
தமிழ்லயே ஹிந்தி உள்ளது.
ம்.
ஹிந்தி தெரிஞ்சுக்கலாம் அந்த புக்கை படிச்சா.
ஏய்.
அது
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
வாடி.
ம் நீங்க தந்தா நான் வருவேன்.
என்ன சொன்னாரு?
நீங்க சரிங்கன்னா நான் வர்றேன்.
என்ன சரின்னு சொன்னாரு?
போடா ஓகே.
வாடி.
ம் நான் படுத்து கிடக்கேன், இங்கே வர முடியாதுங்க, நீங்க தான் தரணும். அங்கேருந்து அப்படியே கம் கம்மா இருக்கும்ல, அதை அப்படியே நீக்கி விட்டுருங்க கொஞ்சம்.
நான் வரவா?
ஒரு கொஞ்சம் தொலைவில் எனக்கு வந்து அப்படியே வர்ற மாதிரி.
ம். ம்.
எல்லாத்தையும் கலப்பிங்களா?
என்ன கழட்ட? என்ன போட்டிருக்க?
ஒன்றும் பண்ணல. நீங்க?
நீ என்ன போட்டிருக்க?
நான் சரி வச்சிருக்கேன்.
என்ன சரி கழட்டலையா?
ஆஹா.
சரி கழட்டவா?
ம்
ஆ?
ம்
ஜாக்கெட்டுக்குள்ள என்ன போட்டிருக்க?
நான் ப்ரா போட்டிருக்கு, சட்டி போட்டிருக்கு, பாவாடை போட்டிருக்கு, ஜாக்கெட் போட்டிருக்கு.
எல்லாத்தையும் கழட்டிடவா?
ம்
ஆ?
சரிங்க பார்க்கலாம்.
நீ
சரிங்க.
நீ என்ன கழட்டுறியா?
அதான் நீங்க என்ன பண்றீங்க? எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா எடுத்துருங்கன்னு சொல்றேன். ஒழுங்குருங்க, எடு கழட்டிருங்க.
ஆ. இப்போ உன்னோட முளை எப்படி இருக்கு?
ம்
இப்போ உன்னோட முளை எப்படி இருக்கு?
முளை மல்லாக படுத்திருக்கேன். என் மேல எனக்கு எப்ப இருக்குது அதை நான் ஒட்டி இருக்கு.
ஆ?
எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு.
ம். காம்பு நீளமா இருக்குமா குட்டையா இருக்குமா?
உங்க ஏனுங்க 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 இப்படி பண்றீங்க?
சொல்லடி.
ஏனுங்க இவ்வளவு தூரத்துக்கு போறீங்க?
சொல்லுடி.
ரொம்ப நீங்க கம்ப்ளீட்டா என்ன பண்றீங்க அது சொல்லுங்க. கம்ப்ளீட் எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஆ, நீ தான் கழட்டணும்.
என்ன போட்டிருக்கீங்க?
நான் லங்கி கட்டிருக்கேன், பனியன் போட்டிருக்கேன், ஜட்டி போட்டிருக்கேன்.
ம் ஏன் தூக்கத்துல எப்படி இருக்கீங்க?
ஏன் அவர் தூக்கத்துல என்ன எல்லாத்தையும் கழட்டி தரணும்?
ஆ
தூக்கத்துல அப்புறம் எல்லாத்தையும் கழட்டி காட்டி இருக்க முடியும்?
தூக்கத்துல சட்டியை கடிச்சிருக்கலாம். நீங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ம்.
ஆ
சரி, நீ வேணா கழட்டிக்கோ.
ஃப்ரீயா இருக்கலாம்ல.
சரி, நீ வேணா கழட்டிக்கோடி.
பனியும் தேவையில்லை, சட்டியும் தேவையில்லை, சும்மா லுங்கு மட்டும் கட்டிட்டு இருக்கலாம்ல.
ஆ. சரி, நீ வேணா எல்லாத்தையும் கழட்டிக்கோ.
ஆ அப்புறம் ம்.
ஆ.